ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லத்தில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க சில விஷயங்களை கூறப்போகிறேன். உங்கள் கஷ்டங்கள் தீர AANMIGA GURU சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இப்போது நாம் என்ன செய்தால் இல்லத்தில் செல்வம் பெருகும் என்பதை பார்க்கலாம். துளசி செடியை வளர்ப்பது லட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வரும். தூய்மையான வீட்டில் லட்சுமி குடியிருப்பாள். காலை மற்றும் மாலை நேரங்களில் துளசி செடி அருகே நெய் தீபம் ஏற்றவும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து லட்சுமி தேவியின் அருளை பெறலாம். குத்து விளக்கில் நெய் மற்றும் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றவும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை மேலும் அறிய AANMIGA GURU சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வியூவர்ஸ். Thank you friends.